ஹாய், நான் உங்கள் டிவிஆர் பேசுகிறேன். இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய பேர் வந்து நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டிட்டு மேலே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டுவோம். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து கட்டுறப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நிறைய பேர் ஒரு சின்ன காம்ப்ளிகேட் என்ன ஆகுதுன்னா, மேலே வந்து ரூம் வந்து ஆல்ட்ரு பண்ணுவோம். அந்த மாதிரி ரூம் ஆல்ட்ரு பண்ணுறப்ப என்ன என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து கீழே வந்து ஒரு டைம் வந்து அந்த மாதிரி நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து கட்டிட்டு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டுறப்ப என்ன ஆகும்னா, நம்ம ரூம் ஆல்ட்ரு பண்ணுவோம். மேலே கீழே நமக்கு வந்து ரூம் ஒரு சைஸாக இருக்கும், மேலே வந்து ரூம் சைஸாக ஒரு சைஸாக இருக்கும். அந்த மாதிரி ரூம் வந்து மாறி வரப்போ கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வால் வந்து ஒரு இடத்துல வால் இருக்கும், ஒரு இடத்துல வால் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி வால் இல்லாத இடத்துல நம்ம வந்து brick ஒர்க் பண்ணுற வேண்டிய சூழ்நிலை வந்து நமக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வரும். அந்த மாதிரி சூழ்நிலை வந்து நம்ம என்ன பண்ணணும், என்ன மெத்தேடு இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோ தெளிவாக பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, நல்லா யூஸ்ஃபுல்லான தகவல் இருக்குது. நன்றி. இப்போ இருக்கிற டெக்னாலஜி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ வந்து ஃபர்ஸ்டே வந்து நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டுறப்பவே ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து நம்ம வந்து சேர்த்து வந்து நம்ம வந்து பிளான் பண்ணிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ரக்சரல் டிராயிங் ஆகட்டும், அதுக்கு மேலே நம்ம ஃபியூச்சரில் எந்த மாதிரி ரூம் கட்ட போகிறோம் அப்படிங்கிற டிராயிங் கொடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து மட்டும் கட்டுறப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டிக்கிறோம். ஃபியூச்சரில் வேணா அது அந்த பிளான் வச்சு வச்சு வந்து நம்ம வந்து மேலே வந்து கட்டிக்கிறோம். பட் இப்போ வந்து வந்துன்னா நம்ம நிறைய பேர் கட்டின வீடு வாங்கியிருப்போம், இல்லை ஒரு பழைய வீடு இதுக்கு முன்னாடி வந்து கட்டியிருப்போம். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா பிளான் வந்து அவங்களோட பிளான் இருக்காது. மேலே வந்து கட்டுற மாதிரி பிளான் ஐடியா வச்சிருக்க மாட்டோம் திடீர்னு. ஆனால் இப்போ ஒரு ஒரு நாலு வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கட்டுறப்போ மேலே ஒரு ரூம் கட்டலாம் அந்த மாதிரி ஒரு தாட் வந்து நிறைய பேருக்கு வரும். அந்த மாதிரி தாட் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய building ல, அதாவது இந்த வா கட்டின வீடாகட்டும், நம்ம ஏற்கனவே கட்டி வச்சுக்கிற வீட்டில் மேலே கட்டுறப்ப நம்ம வந்து கீழே வந்து ரூம் வந்து ஒரு பதினாறு பதினாறு ஹால் ஒரு பெட்டு அந்த மாதிரி கட்டியிருப்போம். மேலே வந்து ஒரு வாடகைக்கு ஒரு பர்பஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப என்னன்னா அந்த ரூம் சைஸ்ல நம்ம சின்னது பண்ணுவோம். அந்த மாதிரி சின்னது பண்றப்ப பார்த்தீங்கன்னா சென்டர்ல வந்து வால் வந்து கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த வால் கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, கீழே வந்து இருக்காது, செவுரு இருக்காது. மேலே கட்டுறப்ப நிறைய பேர் பயந்துக்குவோம். அந்த மேலே செவுரு வச்சா தாங்குமா இல்லை தாங்காதான், அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு பயம் இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சின்ன சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஏ AAC block. இப்போ இது இது பார்த்தீங்கன்னா இது கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து இது வந்து கீழே வந்து போர்ட்டிகோ இருக்கு. போர்ட்டிகோ கீழே இது வால் கிடையாது. அந்த வால் கிடையாது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இதை வந்து ரூம் பண்றப்ப இதை வந்து நம்ம ஒரு வால் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த செங்கல் வச்சு நமக்கு வந்து இது வந்து லோடு வந்து நமக்கு வந்து ஃபுல் வெயிட் வந்து லோடு வந்து கீழே வந்து போர்ட்டிகோ போகும். AAC block வந்து எல்லாத்துக்கும் தெரியும், மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். AAC block வந்து வெயிட்லெஸ் கல். இந்த கல் உண்மையாக யூஸ் பண்ண உண்மையான ரீசன் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ வந்து கீழே நமக்கு வந்து வால் கிடையாது, அதுக்கு மேலே நம்ம வந்து வால் கட்ட போறோம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நம்ம வந்து AAC block வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது வந்து வெயிட் இருக்காது, நமக்கு வந்து தண்ணியிலே வந்து மிதங்கும். அந்த மாதிரி ஒரு கல். இந்த கல்லை வந்து நம்ம வந்து இப்போ மேலே வந்து ரூம் சைஸ் எடுத்துட்டு இது கனெக்ட் பண்ணி வச்சிடுறோம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து ஃபுல் லோடு கொடுக்காம என்ன பண்ணிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏற்கனவே இங்கே வந்து பில்லர் இருந்துச்சு, பில்லர் இருந்துச்சு. இந்த பில்லர்ல வந்து என்ன பண்ண கீழே ஏழு அடி மட்டத்துலேயே வந்து ஒரு பீம் வந்து கொடுத்துட்டோம். சுத்தி வந்து ஒரு பீம் கொடுத்துட்டு சுற்றி வந்து சுற்றி வந்து ஒரு பீமை கொடுத்துட்டு என்ன பண்ணிக்கணும் பார்த்தீங்கன்னா, இந்த வெயிட் வந்து கீழே வந்து லோடு நம்ம வந்து கீழே சீலிங் லோடு போகாமல் இருக்கிற வேண்டி இந்த ரா இந்த பீ இந்த பீம் டு அந்த பீம் வந்து துருவ கொடுத்துட்டு, அதே மாதிரி இந்த பீம் இந்த பீம் துருவ கொடுத்து இந்த பீமில் வந்து சப்போர்ட் ஆகிற மாதிரி லோடு வந்து கொடுத்துட்டோம். அதனால வந்து இதுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து கீழே லோடு போகாது. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மேலே வந்து ஒரு ரூம் வந்து கட்டுறப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம், ஒரு ஏஏசி பிளாக்கோ இப்போ செங்கல் வந்து ஃபோர் இன்ச் வால் வைக்கலாம். பட் இதுல என்னன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல தான் மெயின் டோர் வைக்க வேண்டியதாக இருக்கு. இந்த மெயின் டோர் வைக்கிறப்ப நம்ம வந்து நான் ஃபோர் இன்ச் வால் வச்சுட்டு மெயின் டோர் வைக்கிறப்ப வந்து நமக்கு வந்து கரெக்டாக ஃபிட் ஆகாது. அதனால தான் வந்து இது வந்து இது பார்த்தீங்கன்னா nine inch brick nine inch brick இப்போ வந்து அவைலபிளாக இருக்கு. அதனால இந்த நைன் இன்ச் பிரிக்கே வந்து AAC block வந்து வாங்கி வச்சுட்டோம். ஓகே, நைன் இன்ச் பிரிக்கே AAC block வந்து வாங்கி வச்சிட்டோம். அதனால வந்து இது நைன் இன்ச் பிரிக்கே வச்சுட்டு இது ஃபுல்லாக நம்ம வந்து நிலவில் வச்சு கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இதை வந்து பிளான் பண்ணிட்டோம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மொட்டை மாடிக்கு மேலே வந்து ரூம் கட்டுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெயிட்லெஸ் கல், அதுக்கு உண்டான லோடு கால்குலேஷன் அதையெல்லாம் வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்த்து கட்டுறப்போ நமக்கு வந்து கீழே வந்து பழைய வீட்டுக்கு வந்து லோடு போகாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம வீடு நல்லா இருக்கும். நம்ம வந்து பயப்படாம வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணலாம். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஓகேவா?